இன்றைக்கி வீடியோவில் வந்து ஷோல்டர் வந்து பிசுறு இல்லாமல் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ரெண்டு விதமாக வந்து போட்டிருக்கேன், ஆல்ரெடி போட்டிருக்கேன். இப்போ அதை பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. இப்போ நான் சுற்றி அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எப்படி வந்து நீட்டாக ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கரெக்டாக இப்போ இது ரெண்டையும் நேராக வச்சுக்கிறோங்க. அதாவது இந்த லைனிங்கையும் மெயின் பீஸையும் ரெண்டாக வந்து பிரிச்சுருங்க. தைச்சதை பிரிச்சுட்டு இதை வந்து பிரிக்கக்கூடாது. இதை கரெக்டாக அப்படியே நேராக வச்சுக்கணும். நேராக வச்சுக்கிட்டு இது ரெண்டும் கொஞ்சம் கூட ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணணும். இதில் வந்து ஏத்தறக்கம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து தைக்கும் பிரித்து பார்க்கையில் வித்தியாசமாக இருக்கும். அது ஏற்ற அது வந்து முந்தல் முந்தலுமாக இருக்கும். அந்த இது இல்லாமல் கரெக்டாக அளவு பார்த்துட்டு தையல் போட்டுக்கிறோங்க. கரெக்டாக அளவு மாத்திரம் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து அப்படியே மடிச்சிருங்க. இந்த கிளாத்தை வந்து அப்படியே வந்து இந்த லைனிங் பீஸை வந்து இதில் வந்து கரெக்டாக எடுத்து இந்த மாதிரி இழுத்து வச்சு இதில் கரெக்டாக தையல் போட்டுருங்க. நீட்டாக வர்ற மாதிரி ரெண்டையும் ஈவனாக வச்சுக்கிறோங்க. தையல் வந்து துணியை வந்து ஏத்தறக்கம் இல்லாமல். இப்போ அதை அப்படியே வந்து திருப்பிடலாம். இந்த இடத்துல இதை வந்து அப்படியே வந்து திருப்பி பாருங்கள், நீட்டாக நமக்கு வந்து வந்திருக்கும். இந்த மாதிரி பிசுறு இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பா இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம தச்சுட்டு இப்போ கரைச்சி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எவ்வளோ வந்து சுருக்கம், அதாவது ஓவர்லாக் போட தேவையில்லை. இந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து பிசுறு வந்து நிறைய வரும். அது இல்லாமல் எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி வச்சு தைச்சி பாருங்கள். உங்களுக்கு வந்து நீட்டாக ஷோல்டர் வந்து ஜாயிண்ட் ஆகும். நான் அதே மாதிரி ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பக்கமும் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம வந்து த கட் பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த பக்கமும் நான் அடித்து வச்சுருக்கேன். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.